ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 27:10 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில் கூட கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய தேவன் நம்மை சேர்த்து கொள்கிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த பூமியில தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் என்று தாவீது சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். அதுபோல அநேகருடைய வாழ்க்கையில தகப்பன், தாயின் உற்றார் உறவினர்கள் அனைவரும் கைவிடுகிற சூழ்நிலைகள், கைவிட்ட அநேக மனிதர்கள், அநேக குடும்பங்கள் உண்டு. அப்படி இந்த பூமியில மனிதன், தகப்பன், மற்ற உறவுகள் எல்லாம் கைவிட்டாலும் தேவன் நம்மை சேர்த்து கொள்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில். அதுபோல நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், யார் நம்மை கைவிட்டாலும் தேவன் நம்மை சேர்த்து கொள்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு உலகம் அநேக மனிதர்களை, அநேக குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை வெறுத்து தள்ளி விடுகிறார்கள், கைவிட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், குழந்தைகள், பிள்ளைகள் அனைவருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில, ஒருவேளை கைவிடப்பட்ட சூழ்நிலையில, தள்ளிவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அநேக வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர்கள், அநேக கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அப்படி வேதனையோடு கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்கிற வார்த்தை என்னவென்றால், கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்கிற தேவனாக இருக்கிறார். ஒருபோதும் அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்கிற ஒவ்வொருவரும் அதை நினைத்து வருந்த வேண்டாம். ஆனால் தேவன் நம்மை சேர்த்து கொள்கிறவர். தாவீதுடைய வாழ்க்கையில அவரோடு கூட உடன் பிறந்தவர்கள் அனைவரும் தாயும் தகப்பனையும் அவரை வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்க்கும்படியாக அவனை கைவிட்டு தனித்து அவன் வனாந்திரத்திலே சிறு வயது முதற்கொண்டு வாழ்ந்து வந்ததை நாம் வேதத்துல வாசிக்க முடியும். அப்படி தாயும் தகப்பனும் கைவிட்ட சூழ்நிலையில்தான் அவர் வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். ஆடுகளை மேய்த்திருந்த போது யாரும் இல்லாதபடிக்கு தாவீது தனித்தவனாய் கைவிடப்பட்டவனாய் இருக்கும்போது தேவன் அவரை சேர்த்து கொண்டு அவருக்கு வந்த எல்லா உபத்திரவங்கள், வியாகுலங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உடனிருந்து அவருக்கு பல வெற்றிகளை அவருடைய வாழ்க்கையில கொடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை கைவிடப்பட்ட சூழ்நிலை இருப்பீர்கள் என்றால் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை சேர்த்து கொண்டு உங்கள் பக்கமாக, உங்கள் பட்சமாக நின்று அநேக வெற்றிகளை, அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பார் என்று நீங்கள் விசுவாசிங்கள். மெய்யாகவே தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை நாம் தியானித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்கிறவர் என்று நாம் கலங்காதபடிக்கு திகையாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற. இந்த பூமியில தாயும் தகப்பனும் ஒருவேளை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத தேவன், எங்களை சேர்த்து கொள்கிற தேவன். உங்க அன்பு, உங்க இரக்கம், உங்க தயவு எங்கள் மேல் பெரிதா இருக்கிறபடினால உடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அநேக சூழ்நிலைகள், கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும் என்றால் நீர் ஆண்டவரே அந்த பிள்ளைகளை நீர் சேர்த்து கொள்ளும்படியா நம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.